ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
மதுரை அனுப்பானடியில் முருகன் கோவில் தெருவில் அண்ணாமலையின் உணவகம் அமைந்துள்ளது. அதை அதிகாலையிலேயே திறந்து வைப்பது அவரின் வழக்கம். அண்ணாமலையின் கைப்பக்குவத்தில் உருவாகும் சாம்பார், ரசம் மற்றும் அவற்றை வாழை இலையில் பரிமாறும் விதம் ஆகியவற்றிற்காக ஒரு காலத்தில் அவர் கடையில் கூட்டம் அலைமோதியது. ஆனால் இப்பொழுது புது புது உணவு வகைகளுடன் பக்கத்தில் கடைகள் திறக்கப்பட்டுவிட்டன. அண்ணாமலையின் கடைக்கு இப்போது யாரும் வருவதில்லை. கூட்டமே இல்லாத தனது கடையில் அண்ணாமலை உட்கார்ந்து கொண்டு பெரும் யோசனையில் இருந்தார். அண்ணாமலையின் நண்பரான பூ விற்பனை செய்யும் முருகன் அண்ணாமலையிடம், சமையல் கல்லூரிக்கு சென்று ஏதாவது புதிதாக கற்றுக்கொண்டு வரலாமே என்று யோசனை கூறினார். சரிதான் போ, நான் இந்த வயதில் போய் புதிதாக படிக்க வேண்டுமா என்று கூறி அண்ணாமலை சத்தமாக சிரித்தார். வரும் வழியில் நன்றாக அலங்கரிக்கப்பட்ட உணவகம் ஒன்று விதவிதமாக பொருட்கள் அடுக்கப்பட்டு பார்க்கவே பசியை தூண்டும் விதமாக இருந்தது. அண்ணாமலை திரும்ப வந்து யாருமே இல்லாத தனது உணவகத்தில் உட்கார்ந்து கொண்டு முருகன் சொன்னதை யோசித்துப் பார்த்தார். மறுநாள் ஒரு தீர்க்கமான மனதோடு துண்டை எடுத்து தலைப்பாகை கட்டிக்கொண்டு சமையல் கல்லூரிக்கு புறப்பட்டுவிட்டார். அண்ணாமலை சமையல் கல்லூரிக்குள் நுழையும் போது அங்கு சில இளைஞர்கள் சீருடைகள் அணிந்து குறிப்பெடுத்துக் கொண்டிருந்தார்கள். தலைமைச் சமையல் ஆசிரியர் அண்ணாமலையை இன்முகத்துடன் வரவேற்றார். மற்ற மாணவர்கள் அண்ணாமலையை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். சமையலாசிரியர் சொன்னதை கருத்தில் கொண்டும் தனது அனுபவத்தைக் கொண்டும் சிறுதானிய வகைகளைக் கொண்டு புதிய வகை பொங்கலையும் வெவ்வேறு ரச வகைகளையும் அண்ணாமலை உருவாக்கினார். தான் கற்றதைக் கொண்டும் தனது அனுபவத்தாலும் தினைப்பொங்கல், கருஞ்சீரக ரசம், எள் வாசனை பொரியல் என்று தனது கடையில் வித்தியாசமான உணவு வகைகளை அறிமுகப்படுத்தினார். முதலில் தயக்கத்துடன் உள்ளே வந்த வாடிக்கையாளர்கள் அவரது உணவு வகைகளை சாப்பிட்டுவிட்டு வியந்து போனார்கள். அண்ணாமலை கடையின் உணவுச் சுவை வெளியில் பரவ ஆரம்பித்ததும் கல்லூரி மாணவர்களோடு உல்லாச பயணிகள் கூட கடைக்கு வர ஆரம்பித்தார்கள். அண்ணாமலையின் கடையில் கூட்டம் அதிகமாக சமூக வலைதளங்களில் அவரது கடையை பற்றி விவரங்கள் வர ஆரம்பித்தன. அந்த வருட உணவு திருவிழாவில் அண்ணாமலையின் கைவண்ணமே போற்றி புகழப்பட்டது. அண்ணாமலையின் புகழ் வெகுவாகப் பரவி தொலைக்காட்சிகளும் அவரை பேட்டி கண்டு ஒளிபரப்பினார்கள். வேறு உணவகங்களை நடத்தும் உரிமையாளர்களும் அண்ணாமலையிடம் வந்து யோசனை கேட்டார்கள். அண்ணாமலையும் தனக்குத் தெரிந்ததை பிறருக்கும் கூறினார். ஓதுவது ஒழியேல் என்ற ஔவைப்பாட்டியின் பொன்மொழியை பின்பற்றி அண்ணாமலை தான் கற்பதை நிறுத்தாமல் தொடர்ந்ததால் அவரது கடையில் கூட்டம் அலைமோதியது.